தொகுதியில் களப்பணி செய்து இந்த நிகழ்வை நிஜமாக்கிய தோழர்களுக்கு, களப்பணியாளர்களுக்கு அண்ணன் புத்தகம் கொடுப்பார். தீரன் தாமு அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர், திருத்தணி தொகுதி. சமர் வீரனா சத்யா அவர்கள், திரு வி வெங்கடேசன் அவர்கள்,
வாங்க, கடகடன்னு வாங்க.
திரு தமிழரசன் அவர்கள்,
ஒருத்தர் வாங்க, வாங்க,
திரு வாடே பீர் அவர்கள்,
இறங்குங்க, இறங்குங்க.
RL Ram அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள்,
ஐயா வாங்க ஐயா,
சிவகுமார் அவர்கள், விக்னேஷ் அவர்கள், திரு லட்சுமணன் அவர்கள்,
தம்பி அப்படியே வாங்க. பேர் பரவாயில்ல, வாங்க.
திருவள்ளூர் தொகுதி துரை சிவகுமார் அவர்கள், திரு ஆ சரண்குமார் அவர்கள், திரு சி மாலதி அவர்கள்,
வாங்க வாங்க வாங்க
திரு ரெபேக்காள் அவர்கள், திரு வி மகேந்திரன்,
வாங்க ஐயா வாங்க.
திரு சுதாகர், கோ பிரபாகரன், கோபா சுமதி, ஜெகன், மோகன்.